சன்மார்க்க அன்பர்களே, ச கந்தர் சரணப்பத்துவில் இன்னும் ஐந்து பாடல்கள் உள்ளன, அதையும் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். கோலக்குரமான் கணவா சரணம், குலமாமணியே சரணம் சரணம், சீலத்தவரு கருள்வோய் சரணம், சிவனார் புதல்வா சரணம் சரணம், ஞாலத்துயர்தீர் நலனே சரணம், நடுவாகிய நல்லொளியே சரணம், காலந்தெருவோய் சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், நங்கட்கினியாய் சரணம் சரணம், நந்தா உயர் சம்பந்தா சரணம், திங்கட்சடையான் மகனே சரணம், சிவை தந்தருளும் புதல்வா சரணம், துங்கச் சுகம் நன்றருள்வோய் சரணம், சுரர் வாழ்ந்திடும் நம் துறையே சரணம், கங்கை கொருமாமதலாய் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், ஒளியுள்ளொளியே சரணம் சரணம், ஒன்றே பலவே சரணம் சரணம், தெளியும் தெருளே சரணம் சரணம், சிவமே தவமே சரணம் சரணம், அழியும் கனியே சரணம் சரணம், அமுதே அறிவே சரணம் சரணம், களியொன்றருள்வோய் சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், மன்னே எனையாள் வரதா சரணம், மதியே அடியேன் வாழ்வே சரணம், பொன்னே புனிதா சரணம் சரணம், புகழ்வாரிதயம் புகுவாய் சரணம், அன்னே வடிவேல் அரசே சரணம், அருமாமுகனே சரணம் சரணம், கண்ணேர் புயனே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், வேத பொருளே சரணம் சரணம், விண்ணோர் பெருமான் சரணம் சரணம், போதத்திறனே சரணம் சரணம், புனை மாமயிலோய் சரணம் சரணம், நாதத்தொலியே சரணம் சரணம், நவையில் அவனே சரணம் சரணம், காதுக்கினிதாம் புகழோய் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், காதுக்கினிதாம் புகழோய் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம்.
திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.